ஐந்து நாடுகள் பயணத்தின் நான்காவது கட்டமாக பிரதமர் narendramodi பிரேசிலின் ரியோ டி ஜெனீரோ நகருக்கு சென்றடைந்தார். அங்கு பிரதமருக்கு இந்திய சமூகத்தினர் பிரம்மாண்டமான வரவேற்பு அளித்தனர். ஆபரேஷன் சிந்தூர் குறித்த கலாச்சார நடன நிகழ்ச்சிகளை பிரதமர் கண்டுகளித்தார். பின்னர் இந்திய வம்சாவளியினரின் பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். ஆஷாதி ஏகாதசியை முன்னிட்டு பிரதமர் narendramodi மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் பகவான் விட்டலின் ஆசியை கோரி இந்த நன்னாளில் வழிபாடுகள் நடத்தப்படுவதாகவும் சமூகத்திற்கு மகிழ்ச்சியை அளிக்க பகவானை தாம் வேண்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஏழைகள், நலிவடைந்த பிரிவினருக்கும் ஒவ்வொருவரும் தொடர்ந்து தொண்டாற்றுவார்கள் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மொஹர்ரத்தின் பத்தாவது நாளையொட்டி ஹஸ்ரத் இமாம் ஹுசைனின் தியாகத்தை பிரதமர் narendramodi நினைவு கூர்ந்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வலைதள பதிவில் தீமைக்கு எதிராக வாய்மையை நிலைநிறுத்த அவர் மேற்கொண்ட அர்ப்பணிப்பு மக்களை ஊக்குவிப்பதாக தெரிவித்துள்ளார்.
அர்ஜென்டினா அதிபர் ஜாவியர் மிலேவுடன் பிரதமர் narendramodi பல்வேறு இருதரப்பு விஷயங்கள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். பிரதிநிதிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இரு தலைவர்களும் தனியாக சந்தித்து பேச்சு நடத்தினர். அப்போது வர்த்தகம், தொழில்நுட்பம், பாதுகாப்பு, விண்வெளி, சுகாதாரம், மருந்து தயாரிப்பு உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். முன்னதாக பிரதமர் narendramodi பியூனஸ் அயர்ஸில் மகாத்மா காந்தி, ரவீந்திரநாத் தாகூர் ஆகியோரின் சிலைகளுக்கு மரியாதை செலுத்தினார். இதுகுறித்து பிரதமர் தமது எக்ஸ் வலைதள பதிவில் குருதேவ் ரவீந்திரநாத் தாகூரின் சிந்தனைகள் கோடிக்கணக்கான மக்களுக்கு வலிமையையும் நம்பிக்கையையும் அளித்ததாக தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தியால் ஈர்க்கப்பட்ட தமது அரசு கருணை உணர்வுடன் கூடிய உலகை உருவாக்க அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காஞ்சிபுரத்தில் உள்ள புகழ்பெற்ற வரதராஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற கருட வாகன சேவையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஆனி மாத சுவாதி நட்சத்திரத்தையொட்டி கோவிலில் உற்சவர் வரதராஜ பெருமாள் தங்க கருட வாகனத்தில் திருக்கோயில் மாட வீதிகளில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அப்போது பல்வேறு பஜனை கோஷ்டிகள் பக்தி இன்னிசை பாடல்களை பாடியபடி சுவாமி வீதியுலா வந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் முகரம் தினத்தையொட்டி இஸ்லாமியர்கள் விரதமிருந்து தீப்பந்தங்களை சுற்றி ஊர்வலமாக வந்து பூக்குழியில் இறங்கி சிறப்பு தொழுகை நடத்தினர். இஸ்லாமியர்கள் இமாம் காட்டிய மனிதநேய வழியில் அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இஸ்லாமிய ஆண்டின் முதல் மாதத்தில் பத்து நாட்கள் விரதமிருந்து இந்த தியாக தினத்தில் தொழுகையில் இஸ்லாமியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் நடைபெற்ற பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சியில் திரளானோர் கலந்து கொண்டனர். பின்னர் பள்ளிவாசலில் தொழுகையில் அவர்கள் ஈடுபட்டனர்.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. கோடைக்கால சிறப்பு முகாம்கள் நிறைந்த டெக்சாஸ் மாகாணத்தின் மலைப்பகுதியில் சில மாதங்களுக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நேரத்தில் பெய்ததால் அப்பகுதி வெள்ளத்தில் மூழ்கியது. சுமார் முக்கால் மணி நேரம் பெய்த இந்த கனமழையால் குவாடலுப்பே ஆற்றின் நீர்மட்டம் இருபத்தி ஆறு அடி உயர்ந்தது. ஆற்றோரத்தில் கோடை பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட குழந்தைகள் வெள்ளத்தில் சிக்கியதாக வெளியான தகவலை அடுத்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர்.
இதனிடையே திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சமூக வலைதள பதிவில் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் பேரழிவை ஏற்படுத்தும் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வலுவான நிலையில் உள்ளது. பர்மிங்ஹாமில் நடந்து வரும் இந்த போட்டியில் இந்திய அணி இங்கிலாந்திற்கு அறுநூற்று எட்டு ரன் என்ற இமாலய இலக்கை நிர்ணயித்துள்ளது. இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் இங்கிலாந்து அணி நேற்றைய ஆட்ட நேர முடிவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து எழுபத்தி இரண்டு ரன் எடுத்திருந்தது. போப் இருபத்தி நான்கு ரன்களுடனும் புரூக் பதினைந்து ரன்களுடனும் களத்தில் உள்ளனர். முன்னதாக ஆறு விக்கெட்டுகளை இழந்து நானூற்று இருபத்தி ஏழு ரன் எடுத்திருந்த நிலையில் தனது இரண்டாவது இன்னிங்ஸை முடித்துக் கொள்வதாக இந்தியா அறிவித்திருந்தது. இன்று ஆட்டத்தின் கடைசி நாளாகும். வடசென்னை பகுதியில் நவீன கேரம் விளையாட்டு பயிற்சி மையத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். அங்கு கேரம் விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுடன் அவர் விளையாடினார். திமுக அறக்கட்டளை சார்பில் இந்த பயிற்சி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. மகளிர் ஆசிய கால்பந்து கோப்பை தகுதிச் சுற்று போட்டியில் இந்திய அணி தாய்லாந்தை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வென்றது. தாய்லாந்தின் சியாங்மை விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இந்த போட்டியில் வென்ற இந்திய அணி அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள ஏ எஃப் சி உலகக்கோப்பை போட்டித் தொடரில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளது. இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி இந்த போட்டிக்கான தகுதியை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.